இவர் கூட ஒரு மாநாட்டை நடத்தினார். அது முருக பக்தர்கள் மாநாடு தானே. தான் மட்டும்தான் முருக பக்தர்கள் மாநாடு நடத்த வேண்டும், வேறு யாருமே முருக பக்தர்கள் மாநாடு நடத்தக்கூடாது என்று நினைப்பது ஜனநாயகத்துக்கு ஏற்புடையதாக இருக்காது என்று நான் கருதுகிறேன். தமிழ் தாய் பாட்டு கேட்கலையா நீங்க? கேட்டீங்களா? கேட்டீங்களா இல்லையா? இல்ல நீங்க கேட்டீங்களா இல்லையா? நான் தெளிவாகத்தான் சொன்னேன். முதலிலே தேசிய கீதம், அதற்கு பிறகு தமிழ் தாய் வாழ்த்து, மீண்டும் ஆளுநர் உரை முடிந்த பின்பு தேசிய கீதம். இது இந்தியா முழுவதும் இருக்கின்ற நடைமுறை. தமிழகத்திற்கு மட்டும் விதிவிலக்கு கிடையாது. இதை உணர்ந்து கொண்டால் நல்லது. உடுமலைப்பேட்டையை சேர்ந்த சகோதரி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவர் உணர்ச்சி வசப்பட்டு விட்டார் என்று சொல்ல முடியாது. ஏற்பட்ட தள்ளு முள்ளில் அவருடைய உயிரை நாம் இழந்திருக்கிறோம். இதுல இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நாம் பொறுமை காப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை காவல்துறையினர் இருந்தாலும் ஒட்டுமொத்த பத்து பதினாயிரம் மக்கள் நெருக்குகிற பொழுது அதை கட்டுப்படுத்த இயலுமா? ஆகவே வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் மனநிலையில் பெரிய மாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டும். வெற்றியை கொண்டாட கூடாது என்று நான் சொல்லவில்லை. வெற்றியை கொண்டாடுகின்ற பொழுது கூட மகத்தான நிதானம் இருக்க வேண்டும் என்பதை நாம் உணரக்கூடிய தருணமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இன்றைக்கு பத்து இன்னுயிர்களை இழந்திருக்கிறோம். அவருடைய குடும்பங்கள் எல்லாம் எத்தனை மனவேதனையிலே இருப்பார்கள் என்று எண்ணி பாருங்கள். ஒரு நொடிப்பொழுது மகிழ்ச்சிக்காக பத்து இன்னுயிர்களை நாம் இழக்கலாமா? இவர் கூட ஒரு மாநாட்டை நடத்தினார். அது முருக பக்தர்கள் மாநாடு தானே. தான் மட்டும்தான் முருக பக்தர்கள் மாநாடு நடத்த வேண்டும், வேறு யாருமே முருக பக்தர்கள் மாநாடு நடத்தக்கூடாது என்று நினைப்பது ஜனநாயகத்துக்கு ஏற்புடையதாக இருக்காது என்று நான் கருதுகிறேன். தமிழ் தாய் பாட்டு கேட்கலையா நீங்க? கேட்டீங்களா? கேட்டீங்களா இல்லையா? இல்ல நீங்க கேட்டீங்களா இல்லையா? நான் தெளிவாகத்தான் சொன்னேன். முதலிலே தேசிய கீதம், அதற்கு பிறகு தமிழ் தாய் வாழ்த்து, மீண்டும் ஆளுநர் உரை முடிந்த பின்பு தேசிய கீதம். இது இந்தியா முழுவதும் இருக்கின்ற நடைமுறை. தமிழகத்திற்கு மட்டும் விதிவிலக்கு கிடையாது. இதை உணர்ந்து கொண்டால் நல்லது. உடுமலைப்பேட்டையை சேர்ந்த சகோதரி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவர் உணர்ச்சி வசப்பட்டு விட்டார் என்று சொல்ல முடியாது. ஏற்பட்ட தள்ளு முள்ளில் அவருடைய உயிரை நாம் இழந்திருக்கிறோம். இதுல இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நாம் பொறுமை காப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை காவல்துறையினர் இருந்தாலும் ஒட்டுமொத்த பத்து பதினாயிரம் மக்கள் நெருக்குகிற பொழுது அதை கட்டுப்படுத்த இயலுமா? ஆகவே வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் மனநிலையில் பெரிய மாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டும். வெற்றியை கொண்டாட கூடாது என்று நான் சொல்லவில்லை. வெற்றியை கொண்டாடுகின்ற பொழுது கூட மகத்தான நிதானம் இருக்க வேண்டும் என்பதை நாம் உணரக்கூடிய தருணமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இன்றைக்கு பத்து இன்னுயிர்களை இழந்திருக்கிறோம். அவருடைய குடும்பங்கள் எல்லாம் எத்தனை மனவேதனையிலே இருப்பார்கள் என்று எண்ணி பாருங்கள். ஒரு நொடிப்பொழுது மகிழ்ச்சிக்காக பத்து இன்னுயிர்களை நாம் இழக்கலாமா?